கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 24வது வாரம் வியாழக்கிழமை. ஆண்டவரே எனக்கு துணை, அவருடைய அருளே என்னை வழிநடத்தும் என்கின்ற நம்பிக்கையிலே இந்த புதிய நாளில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். இறையருள் இந்த நாள் முழுவதும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வழிநடத்தவும், உங்கள் இல்லமும் உள்ளமும் மகிழ்ச்சியும் சமாதானம் நிறைந்திருக்கவும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இயேசுவில் அன்பு சொந்தங்களே, அழைத்தவரா ஆசி பெற்றவரா? நம் ஒவ்வொருவருக்குமே தெரியும், கடவுள் துணையின்றி நம்மால் இயங்க முடியாது. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். திருப்பாடல் 121:1. நாம் நம்புகிறோம், கடவுள் எனக்கு தேவை. இயேசுவும் அதைத்தானே சொல்லி காட்டியிருக்கிறார். யோவான் புத்தகம் 15, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னோடு இணைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பீர்கள் என்று சொல்லி, இயேசுவோடு இணைந்து வாழ, இயேசு தருகின்ற அருளை பெற்றுக்கொள்ள, இயேசுவின் கிருபையில் நாம் நிலைத்திருக்க நாம் இயேசுவை அழைக்கின்றோம். எப்படி? அதிகாலை ஜெபத்தின் வழியாக, குடும்ப ஜெபமாலையின் வழியாக, நற்கருணை வழியிலே கொண்டாட்டத்தில் பங்கெடுப்பதின் வழியாக இயேசுவே வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும் என்று சொல்லி இயேசுவை அழைக்கின்றோம். அழைப்பை ஏற்ற இயேசு நம் உள்ளத்திலே வருகின்றார். ஆனால் அழைத்த நாம் இறைவனுடைய ஆசி பெற்ற மக்களாக இருக்கின்றோமா, ஆசியை பெற்றுக்கொள்கின்றோமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது பரிசேயராகிய சீமோன் இயேசுவை தன் வீட்டிற்கு விருந்திற்கு அழைக்கின்றார். இயேசுவும் அவருடைய அழைப்பை ஏற்று அவருடைய இல்லத்திற்கு செல்லுகின்றார். சீமோன் பரிசேயர் இயேசுவை அழைத்ததற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இரண்டு காரணங்களை முன்னிலைப்படுத்தலாம். ஒன்று, இயேசு பிரபலமான ஒரு மனிதர், அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றவர், மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர். அவர் செய்த ஆச்சரியமான செயல்களைக் கண்டு அவரிலே மயங்கி போன, அவர் மீது மதிப்பு கொண்ட அந்த பரிசேயர் சீமோன் இயேசுவை தன் வீட்டிற்கு அழைத்திருக்கலாம். ஏனென்றால் எல்லா பரிசேயர்களும் இயேசுவை வெறுக்கவில்லை.
ஒரு சிலர் இயேசு மீது மதிப்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அவருடைய சொல்லை கேட்டு அதன்படி நடப்பவர்களாகவும் இருந்தார்கள். உதாரணம் பார்க்கின்ற பொழுது லூக்கா 13:31 ஒரு சில பரிசேயர்கள் இயேசுவிடம் வந்து இவ்வாறு சொல்லுகின்றார்கள், நீர் இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது உம்மை கொலை செய்ய தேடுகிறான் என்று சொல்வதாக இருக்கும். அப்படி என்றால் இயேசுவின் மீது அக்கறை கொண்ட பரிசேயர்களும் இருந்தார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒருவராக இந்த இயேசுவை அழைத்த சீமோன் இருந்திருக்கலாம். இரண்டாவது காரணமாக பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு புகழ் விரும்பியாக இருந்திருக்கலாம். சமுதாயத்திலே மதிக்கப்படுகின்ற போதகராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒருவரை தன் இல்லத்திற்கு அழைத்து அவருக்கு விருந்து கொடுத்து அவரோடு இருக்க நெருக்கத்தை வெளிப்படுத்தி காட்டுகின்ற பொழுது மற்றவர்கள் புகழை பெற்றுக்கொள்ளலாமே, நம்மையும் பெருமையாக நினைப்பார்களே என்று சொல்கின்ற அந்த ஒரு எண்ணத்திலே சீமோன் இயேசுவை அழைத்திருக்கலாம். இப்படியாக இருந்தாலும் சீமோன் அழைப்பை ஏற்ற இயேசு அவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்க அவருடைய இல்லத்திற்கு செல்லுகின்றார். இப்படி யூத முறைப்படி விருந்தினர்கள் அழைக்கப்படுகின்ற பொழுது அழைக்கப்பட்டவர்கள் மூன்று காரியங்களை செய்வார்கள். முதலாவதாக அவருடைய இல்லத்திலே அடியெடுத்து வைப்பதற்கு முன்னால் அவருடைய பாதங்களை கழுவுவதற்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக அவர்களை ஆறத் தழுவி அமைதி முத்தம் கொடுத்து அவருடைய இல்லத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். அப்படி அவர்கள் இல்லத்தில் அடியெடுத்து வைத்து அவர்கள் தலையிலே எண்ணெய் பூசி நறுமண தைலத்தை அவர்கள் உடலிலே பூசி அவர்களோடு அந்த விருந்திலே பங்கெடுக்கின்ற மகிழ்ச்சியை தெரிவிக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் சீமோன் செய்யவில்லை. அதைத்தான் இயேசு பின்னால் சுட்டி காட்டுகின்றார். நான் உன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற பொழுது என் கால்களை கழுவ தண்ணீர் கொடுக்கவில்லை, எனக்கு நீ அன்பு முத்தம் கொடுக்கவில்லை, என் தலையில் நீ எண்ணெய் பூசவில்லை என்று சொல்லி அவர் செய்ய தவறிய காரியங்களை சொல்லி காட்டுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அன்பு சகோதரமே, நாமும் கூட இயேசு நமக்கு வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் இயேசுவை அழைப்பதற்கான நோக்கம் என்ன? இயேசு கடவுள் என்பதற்காகவா? அல்லது இயேசு இல்லையெனில் என்னால் வாழ முடியாது என்கின்ற அடிப்படை தேவை உணர்ந்தவர்களாக இருப்பதினாலா? இதே கண்ணோட்டத்தோடு இரண்டாவது நிகழ்வுக்கு செல்லுகின்ற பொழுது இயேசு அந்த இல்லத்திற்கு வந்திருக்கு என்பதை அறிந்தவுடன் ஒரு போதக ஒரு இல்லத்திற்கு வருகின்ற பொழுது அந்த இல்லத்தை தேடி பல மக்கள் வருவது அந்த காலத்தில் இயல்பாக இருந்தது. அப்படித்தான் சீமோன் வீட்டிற்கும் பல பேர் வந்திருக்கலாம். அப்படி வந்தவர்கள் ஒருவர் தான் அந்த பாவியான பெண். ஏனெனில் யூத சமுதாயத்திலே பெண் என்பவள் ஒரு மனிதனாக கருதப்படாதவள், ஒரு பொருளாக கருதப்பட்டவள். இன்னும் மேலாக அவளை பற்றி சிமியோன் சொல்லுகின்ற பொழுது இவள் ஒரு பாவியான பெண் ஆயிற்று என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் இவள் பாவி என முத்திரை குத்தப்பட்டவள், பிறரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவள், தேவைக்கேற்ற பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்பட்ட பெண்ணாக இருக்கின்றாள். நொறுங்கிய உள்ளத்தோடு, மனமுடைந்த உள்ளத்தோடு அவருடைய திருவடியை தேடி வருகின்ற மகளாக இருக்கின்றார். அவர் இயேசுவின் அருகிலே செல்லுகின்றார். அவர் மூன்று காரியங்களை செய்வதாக விவிலியம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒன்றாவதாக, அவருக்கு பின்னால் அவர் காலடியில் வந்து அவர் அழுது கொண்டே நின்று கொண்டிருந்தார் என்கிறது முதல் காரியம். ஒரு போதகர் வந்திருக்கின்றார், விருந்திற்கு வந்திருக்கின்றார், எல்லாம் அகமகிழ்ந்து கொண்டாட வேண்டிய அந்த நேரத்திலே அந்த பெண்ணின் செயல்பாடை பாருங்கள். அவருக்கு பின்னால் நின்று, காலடியில் நின்று அமர்ந்து அழுது கொண்டே இருந்தார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகிலேயே ஆண்டவர் இருக்கின்ற இறைவார்த்தை சொல்லுகின்றது. இதோ இந்த நிலையிலேதான் அந்த பெண்ணுடைய செயலை இயேசு அங்கீகரிக்கின்றார். அவர் முதல் செயல் இயேசுவின் பாதத்திலே வந்து நிற்பது, தன்னுடைய பாவ நிலையை, தன்னுடைய இழிநிலையை நினைத்து அழுவது. இரண்டாவதாக அவருடைய பாதத்திலே அமர்ந்து காலடிகளை தன் கண்ணீரால் கழுவுகின்றாள், தன் கூந்தலால் துடைக்கின்றாள். கண்ணீர் என்பது துயரத்துடைய வெளிப்பாடு, தன்னுடைய வேதனையின் வெளிப்பாடு. இதோ அந்த பெண் தன்னுடைய துயரத்தை, வேதனையை ஆண்டவருடைய பாதத்திலே கொட்டி கொண்டிருக்கின்றார். அந்த கண்ணீர் அவருடைய பாதத்தை கழுவு. இரண்டாவதாக தன் கூந்தலால் அவருடைய பாதத்தை துடைக்கின்றார். யூத முறைப்படி யூத பெண்கள் பொது இடத்திலே தன் கூந்தலை அவிழ்த்து விடக்கூடாது. இது ஒரு அவமானத்தின் செயலாக இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட அந்த பெண் அந்த கூந்தலை அவிழ்த்து இயேசுவினுடைய பாதத்தை, கால்களை துடைக்கின்றார் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற பொழுது, தன் அவமானத்தை விட இந்த அவமானத்தின் சூழ்நிலையிலிருந்து என்னை மீட்டெடுக்க உம்மால் மட்டுமே கூடும் என்பதை வெளிப்படுத்தி காட்டும் விதத்திலே அந்த பெண் அந்த செயலை செய்திருக்கலாம். மூன்றாவதாக நறுமண தைலத்தை அவருடைய பாதத்திலே பூசினாள் என்று சொல்லப்படுகின்றது. யோவான் புத்தகம் 12 படிக்கின்ற பொழுது பாவியான பெண் இயேசுவினுடைய அந்த பாதத்திலே அந்த நறுமண தைலத்தை தடவுகின்ற பொழுது யூதாசு தடுப்பார். அப்பொழுது இயேசு சொல்கின்ற வார்த்தை, அவர் என்னுடைய அடக்கச் சடங்கை முன்னிட்டு அவள் செய்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. பவுலுடைய அழகாக சொல்வார், கிறிஸ்துவோடு மரித்தோமெனில் அவரோடு உயிர் தெழுவோம் என்று சொல்லி. இங்கே அந்த பெண் அந்த நறுமண தைலத்தை பூசுவதன் வழியாக, இயேசுவின் அடக்கத்தின் வழியாக, அந்த இறப்பின் வழியாக வருகிற மீட்பிலே எனக்கும் பங்கு கொடு என்பதை வெளிப்படுத்தும் விதத்திலே அந்த தைலத்தை அவருடைய பாதத்திலே பூசுகின்றார். இந்த செயலை, இந்த அன்பு செயலை, இந்த பெண்ணுடைய மனமுடைந்த மனவேதனையை முழுமையாக அறிந்து கொண்ட இயேசு அவளுக்கு மன்னிப்பையும் ஆசீரையும் கொடுக்கின்றார். திருப்பாடல் 51:17.
கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய உள்ளமே. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் ஒருபோதும் அவமதிப்பதில்லை. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் கொடுக்கும் விதத்தில் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருந்தன. ஆம், அன்பு சகோதரமே, இந்த நற்செய்தியை படிக்கிற பொழுது இரண்டு மனிதர்கள், சீமோன் மற்றும் பாவியான பெண். சீமோன் இயேசுவை அழைத்தார், ஆனால் அவருடைய ஆசீரை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பாவியான பெண் இயேசுவின் அருகாமையை உணர்ந்தால், இயேசு எனக்கு தேவை என்பதை உணர்ந்தால், இயேசுவின் பாதத்திலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்தால், தன் உள்ளத்தையும் ஆன்மாவையும் அதற்காக தயாரித்தால், இயேசு தருகின்ற மீட்பின் ஆசீரை பெற்றுக்கொண்டார். நாம் எப்படி வெறும் அழைத்தவர்களாக மட்டும் இருந்து ஏதோ வெளிச்சடங்குகளுக்காக, சம்பிரதாயங்களுக்காக, அல்லது பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக, பிறர் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஆன்மீக செயல்பாடு அமைந்திருக்கின்றதா? நான் கல்வாரி வழியிலே பங்கெடுக்கின்ற பொழுது இயேசுவை வாரும் என்று சொல்லி அழைப்பது வெறும் வெளிச்சடங்காக அமைந்திருக்கின்றதா? அல்லது இயேசு என்னிலே வருகின்ற பொழுது அவருடைய அருகாமையை உணர்ந்து கொண்டு, இயேசுவே என் உள்ளத்தில் எழுந்திருவன் நான் தகுதியற்றவன் என்பதை உணர்ந்து கொண்டு நம் பாவங்களை கழுவி தூய்மையாக்கி கண்ணீரால் துடைத்து அருட்சாதனத்தின் வழியாக அதை முழுமையாக பரிசுத்தப்படுத்தி தூய உள்ளத்தோடு இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவர் தருகின்ற மீட்பினை பெற்றுக்கொள்கின்ற செயலாக அமைந்திருக்கின்றதா? சிந்தித்து பார்ப்போம். இறை அருளுக்காக ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, தன்னிலை உணர்ந்து தன்னை உம் பாதத்தில் ஒப்புக் கொடுத்த பாவியான பெண்ணை ஏற்றுக்கொண்டு அவருக்கு உம்முடைய மீட்பின் ஆசிரியை கொடுத்து பாவங்களை மன்னித்ததை போல இந்த நாளிலே நாங்களும் உம் அருகாமையிலே வரவும் எங்களுடைய நிலைகளை உணர்ந்து கொண்டு எங்களையே பரிசுத்தப்படுத்தி உம்முடைய ஆசி பெற்ற மக்களாய் நாங்கள் வாழவும் எங்களுக்கு அருள் தருவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
கண்ணீர் யாவும் துடைப்பவரே, கருணை கண்ணோக்கி பார்ப்பவரே.
இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும். அண்ணா நகர் இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும்.